2000க்கு முந்தைய காலங்கள்ல பாத்தீங்கன்னா மக்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் வந்து ஒரு லிமிட்டா இருந்துச்சு, நேர்மையா இருந்துச்சுன்னு தான் சொன்னோம். காலையில இட்லி தோசை அந்த மாதிரி ஒரு லிமிட்டானது, மதியம் வந்து சாதங்கள், இப்படிதான் போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இதை விட வந்து உணவு பழக்க வழக்கத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. ஒரு பொடி இட்லி பொடினா கூட அரைச்சுதான் வைப்பாங்க. ஒரு சிக்கனுக்கு வைக்கிறக்கூடிய பொடியா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அரைச்சு சமைப்பாங்க. ஸோ மிக்சி கிரைண்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1960 அந்த மாதிரி காலகட்டத்துல இல்ல, ஒரு ஸ்டேஜ்ல வந்து 1980க்கு மேல வந்து மிக்சி கிரைண்டர் இந்த காலகட்டம் உள்ள வருது, வாஷிங் மிஷின் வருது. மக்களுடைய உடல் உழைப்பு வந்து அப்ப வந்து இருந்துச்சு. ஏன்னா என்னன்னா வேலைகள் எல்லாமே ஒர்க்கர் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க, மிஷின் இல்லை. ஸோ எல்லாமே வந்து அப்ப டெக்னாலஜி மாற ஆரம்பிக்குது, சேஞ்ச் ஆகுது, காலங்கள் மாறுது. 2000க்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேருடைய அதிக அளவு வளர்ச்சி வருது. ஸோ பாத்தீங்கன்னா அப்பா சம்பாதிக்கிறத விட பையன்களுடைய சம்பளம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அப்படியே அந்த டெக்னாலஜி மாறுது. திறமை இல்லாதவங்க வந்து இமிடியேட்டா வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க, மற்றவர்கள் வந்து குறைச்சு சம்பாதிக்கிறாங்க. இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ஸோ புது புது டெக்னாலஜி, புதிய புதிய பொருட்கள் வருது. சினிமா தியேட்டர்ல டிவியில வந்து பாத்தீங்கன்னா விளம்பரங்கள் வருது. அதாவது நிறைய பொடி விளம்பரங்கள், இப்ப அதாவது மக்களுக்கு ஆசைகளை தூண்டக்கூடிய பல விளம்பரங்கள் வருது. ஒரு சாதாரண பொடிக்கு கூட பருப்பு பொடி, எல்லா பொடிக்குமே வந்து என்னன்னா பாக்கெட்ல 10 ரூபா பாக்கெட்ல வருது. ஒரு ஷாம்பு கூட வந்து என்னன்னா 1 ரூபா பாக்கெட்ல ஷாம்பு. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ் எல்லாம் வந்து வர ஆரம்பிக்குது 2000க்கு பிறகு. ஸோ இப்படி வர்றப்ப வந்து என்னன்னா நிறைய மக்கள் வந்து என்னன்னா நிறைய வந்து அந்த பொருட்களை வாங்குறாங்க. ஸோ இந்த இடைப்பட்ட மக்கள், காசு அதிகம் உள்ள மக்களை விட்டுட்டு இந்த இஎம்ஐ கட்டுற மக்கள், பி கேட்டகரி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு சரி நம்மளும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு பல பொருட்கள், அதாவது ஒரு மிக்சி கிரைண்டர் வந்து அது யூஸ்வல் தேவை. ஸோ டிவி, பெரிய பெரிய டிவிக்கள், ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா ஆடம்பர பொருட்களும் வாங்குறாங்க. ஸோ இப்போ இடைப்பட்ட இந்த 25 வருஷம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மன உளைச்சல், அதாவது கிரெடிட் கார்டு, இஎம்ஐ மாசம் மாசம் வட்டி கட்டி, ஸோ இந்த மாதிரி மன உளைச்சல்ல வந்து ஆளாகிறாங்க. ஸோ இது ஒரு கேட்டகரி. இதுல வந்து என்னன்னா பல பேர் வந்து என்னன்னா உடல் உழைப்பு வந்து கம்மியாகுது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் வந்து மக்கள் எங்க போனாலும் ஒண்ணு பஸ்ல போவாங்க, இல்ல நடந்து போவாங்க, இப்படிதான் இருந்துச்சு. எங்க வேணாலும் நடந்து போறதுக்கு வந்து அந்த மைண்டு பாடி வந்து என்னன்னா அந்த அளவுக்கு உடல் உழைப்பு. ஸோ காலங்கள் மாற மாற உடல் உழைப்பு எல்லாமே கம்மியாகுது. இப்போ வந்து என்னன்னா எல்லாமே ஓலா உபேர் வந்துருச்சு, ஈஸியா வந்து காரு பைக்கு டூ வீலர் வரை எல்லாமே வந்துருச்சு. ஸோ அப்ப ஈஸியா வந்து ஒரு இடத்துக்கு போறதுக்கு ஆப். ஸோ வீட்லயே வந்து என்னன்னா உணவுப் பொருட்கள் டோர் டெலிவரி பண்றதுக்கு வந்துச்சு. சாப்பாடுல இருந்து எல்லாமே வீட்டுல டோர் டெலிவரி பண்றதுக்கு நிறைய ஆப் வந்துருச்சு. ஸோ உடல் உழைப்பு மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவர்தான் மக்கள் வந்து என்னன்னா குண்டாக ஆரம்பிச்சிட்டாங்க. 1980 இந்த காலகட்டத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு 5 பேரை குண்டா உடல் உழைப்பு நம்மளால எந்திரிக்க முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 5 பேரை அவன் வாழ்க்கையில பார்த்துருக்கான். இந்த 1980ல இருந்து 2000 வரை பாத்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 பேரை பார்த்திருப்போம். 2000க்கு மேல பாத்தீங்கன்னா இப்ப வரை பாத்தீங்கன்னா நிறைய பேரை வந்து அவன் சந்திக்கிறான். ஒரு 4 தெருவுக்கு இடைப்பட்டிலே ஒரு ஆள் பயங்கர குண்டா இருப்பாரு, அப்படியே நடக்க முடியாம அப்படியே இருப்பாரு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமா ஆயிடுச்சு. தெருவுக்கு தெரு வந்து உடல் உழைப்பு வந்து இல்லாம வந்து சம குண்டா வந்து ஆட்கள் நிறைய இருக்காங்க. அவங்களால எந்திரிக்க கூட முடியல அப்படி இருப்பாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளையிலேயே சில பெண்கள் சில பையன்கள்லாம் பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய குண்டா இருக்காங்க. எப்படின்னா சிப்ஸ் சாப்பிட்டு எல்லாம் நொறுக்கு தீனி சாப்பிட்டு சாப்பிட்டு செயற்கையான உணவுகள் சாப்பிட்டு அந்த அளவுக்கு வந்து மாறி போயிருக்காங்க. ஸோ இப்போ என்னன்னா சில பேர் வந்து எக்ஸசைஸ் பண்ணி, ஒரு சில பேர் நம்ம இன்ஸ்டாகிராம்ல பாக்குறோம், உடல் அதிகமா இருந்தவன் வந்து எக்ஸசைஸ் பண்ணி வந்து உடம்பு குறைச்சிட்டேன் அப்படின்னு நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா பலரால வந்து பண்ண முடியல. அதுக்கான விஷயம் வந்து இன்னைக்கு என்னன்னா செயற்கையான பொருட்கள் நிறைய, ஒரு டிவி விளம்பரம், அதாவது ஆசைகளை தூண்ட விட அந்த ஆசைப்பட்டு வந்து சுவையான சாப்பாடுன்னு சொல்லி நிறைய தின்பண்டங்களை சாப்பிட்டு வந்து உடல் உழைப்பும் இல்லை, அதாவது அதுக்கான உடல் உழைப்பு வேணும். டெய்லி வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸசைஸ் பண்ணணும், பழங்கள் காய்கறிகள் இந்த மாதிரி ஐட்டத்தை வந்து சாப்பிடணும்னு டாக்டர் சொன்னாங்க. நம்ம வந்து என்ன செய்யறோம், சிப்ஸ் இந்த மாதிரி நொறுக்கு தீனி பீஸா பர்கர்னு சொல்லி இஷ்டத்துக்கு சாப்பிட்டு வந்து நம்மளுடைய உடல் உழைப்பு வந்து இல்லாமையால உடம்பு ஆட்டோமேட்டிக்கா உண்டாயிருது. செயற்கையான பொருட்களை நிறைய சாப்பிடும். ஸோ இப்படி இரண்டாவது வந்து தூக்கம் இல்லை. நம்ம வந்து கரெக்டான நேரத்தில் தூங்கணும். இந்த மாதிரி தூக்கமே இல்லை. நம்ம பாருங்க நைட் வந்து இப்போ IPL match பாக்குறோம், ஸோ இஷ்டத்துக்கு பாக்குறோம், கண்ட நேரத்துல சாப்பிடுறது, கண்ட நேரம், அதாவது ஒரு லிமிட் தான், நைட்னா ஒரு லிமிட் தான், அதுக்கு செரிமானத்துக்கான டைம் நம்ம கொடுக்கறது இல்லை. இஷ்டத்துக்கு எது கிடைக்குதா, கையில காசு இருக்கா டக்கு டக்கு. ஏன்னா முன்னாடி வந்து காசு மக்கள்கிட்ட வந்து காசு லிமிட்டா இருக்கும். இன்னைக்கு என்னன்னா எல்லாமே வந்து என்னன்னா கிரெடிட் கார்டு ஆயிடுச்சு, EMI அந்த மாதிரி ஆயிடுனால தேவையான பொருட்களை வாங்கி நம்ம வந்து மன உளைச்சலும் பண்ணிக்கிறோம், நம்மளுடைய உடலையும் வந்து சில பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து உண்டாக்கிக்கிறோம். இப்படிதான் வந்து போய்கிட்டு இருக்கு. வந்து மக்கள் வந்து பல விதமான வந்து பாதிப்படைகிறாங்க. இப்ப பல பேர் வந்து பாத்தீங்கன்னா மாரடைப்பு ஏற்படுது, சர்க்கரை நோய் இருக்கு, உயர் ரத்த அழுத்தம்லாம் இதெல்லாம் என்னன்னா உடல் உழைப்பு இல்லாமையால வந்து ஏற்படுறது. சில பேர் பாத்தீங்கன்னா குறைச்ச ஏஜ்லயே வந்து மாரடைப்புல வந்து இறந்து போறாங்கன்னு பல நியூஸ் வந்து பாக்குறோம். சில பேர் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு லிமிட்ல வந்து அந்த இறந்து போறாங்க. ஏன்னா அது வந்து என்னன்னா எக்ஸசைஸ் தான் ஒரு லிமிட் தான். சோ சில பேர் வந்து இந்த எண்டை விட்டு தாண்டி அடுத்த எண்டு வர போவாங்க. அதாவது எக்ஸசைஸ் வந்து என்னன்னா லிமிட்டா தான் பண்ணணும். நம்ம பாட்டுக்கு டெய்லி வந்து 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் சில பேர் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. அது தப்பு. லிமிட்டானதுதான் பண்ணணும். அதே போல உணவு வந்து என்னன்னா நம்ம உடலுக்கு எது தேவையோ அதுக்கான வந்து பல வகைகள் சாப்பாடு போட்டு வீட்லயே அரைச்சு நல்லா சாப்பிட்றதுக்கான. ஆனா எல்லாருமே என்னன்னா ஒரு பேக்கெட்ல நிரப்பப்பட்ட பொருட்களை சாப்பிடுறோம். ஒரு ஜூஸ் கூட வந்து வீட்லயே வந்து ஆப்பிள் இது எதுவா இருந்தாலும் மிக்சியில போட்டு அரைச்சு நம்ம கண்ணு முன்னாடி அங்க வந்து கடையில வந்து செயற்கையான உணவுப் பொருட்கள் ஜீனி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா போட்டு நம்மளை கொடுக்கறதுனால அதுலயே வந்து செயற்கையான விஷயங்கள்லாம் வந்து நடக்குது. அது நம்ம கண்ணுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை வந்து பாத்தீங்கன்னா சீனா அதே மாதிரிதான் சீனாக்கு அடுத்து இந்தியா இருக்கு. அதுக்கடுத்து இந்த உடல் உழைப்பால் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா. சோ இப்படி ஒவ்வொரு கண்ட்ரியும் வந்துகிட்டு இருக்கு. ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல் உழைப்பு விகிதம் எல்லா நாடுகள்லயும் அதிகமா இருக்கு. ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்ல வந்து இது வந்து 2050 வந்து 254.8% வந்து அதிகரிக்கும்னு சொல்றாங்க. எந்த ஒரு நாட்டிலையும் குறையாது. என்னன்னா மக்கள் வந்து என்னன்னா இன்னைக்கு ஈஸியா வந்து மணி வர ஆரம்பிக்குது, எல்லாத்துக்கும் கடன் கிடைக்குது. ஸோ அப்ப என்னன்னா உடல் உழைப்பு ஆட்டோமேட்டிக்கா குறையுது. இருந்த இடத்துலயே நம்மளுக்கு வந்து சாப்பாடுல இருந்து எல்லா பொருளும் வந்துருது, காய்கறில இருந்து எல்லாமே வந்துருது. ஸோ எல்லாமே ஆப் மூலமா நடக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா உடல் உழைப்பு போகுது. இன்னைக்கு எல்லாமே டெக்னாலஜி மாறிடுச்சு. இந்த உடல் உழைப்பு இல்லாம வந்து என்னன்னா இன்னைக்கு காலங்கள் மாற மாற வந்து அதிகரிக்குமே தவிர குறையாதுன்னு சொல்றாங்க.